என்னுடைய சர்ப்ரைஸ் என்னன்னா, அவங்களுடைய முதல் பயிலரங்கத்துக்கு போகும்போது அவங்களுடைய நிர்வாக அமைப்பு, மாவட்ட அளவிலான நிர்வாக அமைப்புல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அரசியல் தெளிவு இருக்கிறவங்களா தான் இருக்கிறாங்க. இஷ்யூ பேஸ்டா வேணா வீக்கா இருக்கலாம், அது நம்ம சொல்ல முடியாது. அவங்க நல்லா தான் இருக்காங்க, ஸ்ட்ராங்கா இருக்காங்க, ஆர்வமுடையவங்களா இருக்காங்க, செயலார் செயலூக்கம் உள்ளவங்களா தான் இருக்காங்க. அது விஜய்க்கு வந்துட்டு கிஃப்ட், பிளேட்ல வச்சு கொடுத்தா மாதிரியானது அது. ஆனா அவர் உணர்ந்ததா தெரியல. அவங்க தான் இவருடைய சோர்ஸ், மாவட்டம், ஒன்றியம். நான் அதனால தான் நான் சொன்னேன், அது ஒரு பெரிய ஒரு படிநிலை அரசியல்ல. நீங்க கீழே இருந்துட்டு மேல வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த அரசியல்ல அந்த இடத்துல இருந்து நீங்க சொல்லணும். நீங்க சொல்லக்கூடிய பிராண்டிங்ல தான் விஜய் கூட இருக்கிறவங்க பண்றாங்க. விஜயை முன்னிறுத்துறது, இவர் மட்டும்தான் அப்படின்லாம் சொல்லிட்டு இவர் மட்டும் பேசிட்டு போயிடுவாரு. அப்புறம் உன் கட்சிக்காரனுக்கு உனக்கு என்ன இருக்குது டச்சு? உன் கட்சிக்காரனோடய உங்களுக்கு வந்துட்டு தொடர்பு இல்லைன்னா உங்களுக்கு எப்படி மக்களோட தொடர்பு ஏற்படும்? கட்சிக்காரன் தான் வயா மீடியா, அவனோட வழியா தான் நம்ம போக முடியும். புரியுதுங்களா? அப்ப இந்த இடம் தான் வந்துட்டு விஜய் சிந்திக்க வேண்டிய, ஆழமா சிந்திக்க வேண்டிய.